மேடையில் இந்த விழாக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மேடை எல்லாருமே ஒரு டீமா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் இது அதனால இன்னைக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் தேடிய நோக்கி போகிறதுன்னு நினைக்கும் போது நல்லபடியா வந்திருக்கு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை எல்லா நல்ல படங்களும் இன்றைக்கி உங்களுடைய ஒத்துழைப்பை பார்க்குறோம் முதல் ஒரு நாளில் நீங்கள் சொல்லிடுறீங்க அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது அதனால நல்ல படங்கள் இன்றைக்கி நிறைய நாள் ஓடுது ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது ஸோ அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை செய்கணும் நல்ல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தான் நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன் என்னதான் கடைசியில் பேச பேசக்கூட்டாமல் நான் முதல்ல இருந்து ஆரம்பித்தான் வேறு வழி கிடையாது அதனால கொஞ்சம் பொறுமை காத்திருக்கிறேன் என்று கேட்டுக்கிறேன் எல்லாரையும் முத முதல்ல இந்த படம் ஆரம்பித்தது வந்து இந்த மீடையில் தான் முதல் நான் எடிட்டர் ரூபன் அவர்கிட்ட இருந்து தான் ரூபன் வந்து அடங்க படமும் எங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு ஹோ மூவி மேக்கர்ஸ்க்கு வந்து அனுப்பிச்சு வைச்சார் டேரக்டர் கார்த்திகை அது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அதே மாதிரி சைரன் டைரக்டர் அங்கே பார்க்குறது வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சுருந்தாரு அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது வந்து மற்ற ஹீரோஸ்க்கு அனுப்பிச்சிருக்காரே எனக்கு தெரியல எனக்கு அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும்தான் அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கைகள் நான் இருக்கேன் ஸோ அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு அன்போ ஒரு க்ளோஸ்னஸ்ஸும் இல்லைன்னா அது நடக்காதுன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ரூபன் அதுக்கு முதல்ல ரெண்டு வெற்றி படம் எனக்கு தெரிஞ்சு ரெடி சாப்பிட் பட் இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார் என்னை பொறுத்த வரைக்கும் அண்டு ரூபன் வந்து எப்பவுமே ஒரு ஃபேமிலியாக கூட இருந்து சில நல்லது கெட்டது பேசிப்பார் அண்டு எனக்கு மட்டும் இல்லை அவர் வந்து டேரக்டருக்கும் ரொம்ப க்ளோஸ் அதனால் எது அவருக்கு சொல்லணும் எதுவும் சொல்லக்கூடாது எது பேப்பர்லேயே கட் பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே அவர் வந்து அவர் கைட் பண்ணியிருக்காரு ஸோ அந்த ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் ஆரம்பித்து வச்சாரு செய்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பிரியூசர்கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கும்போது கண்டிப்பாக ஓகே அம்மாதான் அம்மா தான் சொல்லணும் அவங்க அவங்க பொண்ணுப்போ எனக்கு ரெண்டு வயது தான் இருந்தா சார் ஸோ என்னன்னு அம்மா அம்மா இருக்கிறாங்க சுஜாத்தம்மா அவங்க வந்து இந்த படத்தை வந்து விடவே கேட்டுட்டு கதையை கேட்டுட்டு நான் கூட கேட்டு பார்த்தேன் அவனுக்கிட்ட இன்னொரு ப்ரொடியூசர் கேட்குறேன் கேட்ட கதையை சொல்லுங்கள் அதான் எடுத்துகிட்டு போட்டு மாட்டேன் ஆக்சுவாக சொத்து கேட்டால் கூட கொடுத்துருவாங்க அவங்க கதையை கொடுக்கவே இல்லை கடைசியை கேட்க அவங்க ஏன் அப்படி சொல்கிறேன்னா இந்த கதை வந்து ஒரு டீமாக அவங்க எல்லாரும் கூட பழகிட்டாங்க அதை ஒரு படமாக அவங்க பார்த்துட்டாங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருந்தாங்க முதல் நம்பிக்கையில் வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூசருக்கு தான் வரணும் ஹீரோ மற்றவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ்லாம் தாண்டி இந்த படத்தை நான் ஆடியன்ஸ் கிட்ட போய் ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்கன்ற ஒரு நம்பிக்கை ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஆரம்பிக்கணும் அந்த நம்பிக்கை அவங்க கிட்டேருந்து ஆரம்பித்ததுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவங்க நிச்சயமாக அதை கொண்டு போய் சேர்க்குவாங்க டிவி கேட்டுக்காங்க நேரம் வந்துடுச்சு தேங்க்யூ ஆண்டி தேங்க்யூ ஸோ மச் வந்து இதுக்கு மேலே சிறப்பாக பண்ணியிருக்க முடியாது உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய சாப்பாடும் ப்ராடக்ட் நல்ல சாப்பாடு அதுமாதிரி என்ன அது ரொம்ப கஷ்டம் ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வரணும்னு நான் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்படுறேன் அடுத்தது வந்து ஜீவி பிரகாஷ் அவர்கள் அடுத்த மியூசிக் டைரக்டர் யார் இந்த படத்து ஏன்னா எமோஷன் ரொம்ப ப்ளே ஆகிருக்கு சைலண்ட் அதனால எமோஷன் வந்து அழகாக கொண்டு வரக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக தான் போகணும் அப்படின்னு நினச்சோம் நீங்கள் விமர்ஜனை பார்த்துருக்கீங்க அதில் வந்து எங்களுடைய ஃபஸ்ட் காம்பினேஷன் எந்த ஒரு ஜீவியும் தனியாக வந்து ஸோ அந்த ஜீவி வந்து ஈரகார்டிங்கில் வந்து அந்த படத்தை வந்து எப்படியோ தூக்கிட்டு போயிருப்பார் அந்த ஹீரோடைய எமோஷனாக ஒரு டேரக்டருடைய டைவாகை அந்த பின்னாண்டி இசையை பார்க்கும்போது உண்மையாகவே சிலி சிலிருந்து வைக்கிற ஒரு மியூசிக்காக தான் இருக்கும் ஸோ அதனால தான் ஜீவி தான் இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்றோம் அவர்கிட்ட போய் சொன்னோம் அவரை உடனே நிச்சயமாக நான் பண்ணுறேன்னு அவரும் ஃபேமிலி மாதிரி தான் அண்டு அவர் ஆல்சோ அவர் கதா நாயகன் அதனால் அவருக்கு வந்து இன்னும் ஊடுருவி வந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு அவருக்கு ஒரு கதாபாத்திரத்தை அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பார் இந்த சீன் நல்லா இருந்துச்சு இந்த திடீர்னு ஒரு நாள் சொல்லுவார் ரொம்ப சந்தோஷமாக நம்ம கேட்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அவர் இன்வால்வ் ஆகிடுவார் அது உண்மையாகவே நமக்கு இந்தியாவில் ஒரு சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டர் அது ஜிவி அவர்கள் ரொம்ப சந்தோஷம் கூட எப்போ ஒர்க் பண்ணாலும் எனக்கு கீர்த்தி சுரேஷ் நெக்ஸ்ட்டு நாங்கள் அப்ரோச் பண்ணோம் ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீமேல் கேரக்டர் தேவைப்பட்டது நான் கூட நானும் டிஸ்கஸ் பண்ணோம் நம்மளுக்கு ஏன் அறியாமல் வந்தது தான் இந்த ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபீமேல் கேரக்டர் வேணும்னா நாட்டில் புரியல கூப்பிட்டு வந்து என்னென்னா பண்ணியிருக்கலாம் பட் கீபி வந்து மெயிலில் வச்சு அவர் ரொம்ப ப்ரொக்ட் பண்ண ஒரு கேரக்டர் அண்ட் ஃபீமெயிலோடு தான் வேணும் அப்படின்னு ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் எங்களை பார்க்கும்போது அதுக்கான முழு வருஷமும் புரியும் அது ஏன் அப்படி ஆரம்பிச்சது என்னால் வந்து சண்டையாகிடுச்சு எதனால் எங்கே வந்து முடிஞ்சதுன்னு கிளைமேக்ஸ் பார்க்கும்போது அந்த உணர்வு நமக்கு வரும் அவருக்கு ஒரு அழகான ஒரு உணர்வு அது இந்த படமே அந்த கிளைமேக்ஸ் காட்சி ஆட்சி வச்சுதான் நகர் நகரும் ஒவ்வொரு சீன் ஸோ அந்த வகையில் வந்து கீர்த்தி மகான் கீழ்த்து ஒரு படம் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் அது ஒரு படம் தோறும் அவங்களுக்கு லைஃப்பில் அவங்களோட பெரிய அந்த நல்ல படம் பண்ணிக்கோன்ற சந்தோஷம் வந்து அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும் நல்ல படம் பார்த்தோன்ற சந்தோஷம் நமக்கு எப்பவும் ஏற்படும் ஸோ கீர்த்தி வந்து இந்த கேரக்டரை வந்து நம்பவே மாட்டிங்க அவங்க வந்து ஒரு ஸ்கூலுக்கு புதுசாக சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஆக்டிங் புதுசாக கற்றுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி டேரக்டர் வந்து அந்த கரெக்டாக நிற்கலாமா இந்த கேப்டர் வந்து இங்கே வைக்கலாமா அந்த போஸ்டர் கரெக்டாக இருக்காங்க ஒவ்வொன்றா கேட்டு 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 அவங்க பண்ணி திருக்கும் போது அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் கிடையாது அவங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது வந்து உண்மையாக இருக்கும் அது என்னென்னா சாதாரண உழைப்பு சொன்னால்தான் அப்படியே நயங்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கை ரொம்ப ஹாப்பி நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது இந்த கதாபாத்திரத்தை மிகச் சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் கணியன் இன்னொரு ஸ்ட்ராங் கேரக்டர் தேவைப்பட்டது எங்களுக்கு அந்த கேரக்டரை வந்து நாங்கள் யோசிக்கும் போதே இந்த மாதிரி பண்ணாதவங்க இந்த மாதிரி பேசாதவங்க தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஏன்னா அவர் நிறைய சமுதாய கருத்தில் வந்து அவருடைய வார்த்தைகளால் நமக்கு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் படங்கள்லேயும் சரி நேரில் பார்க்கும்போதும் சரி ஆனால் நபர் வந்து நெகட்டிவாக இருந்தால் இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லறது எல்லாம் பேசக்கூடாதுன்னு நான் வந்து பேசியிருப்பா அப்படின்னு கேட்டார் ஆனால் இது அப்படி பண்ணுங்க நான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான் ஸோ அவர் சரிப்பா நம்ம வந்தால் ஒர்க் பண்ணதில்லை நீனால ஒன்றா ஆக்ட் பண்ணதில்லை நான் ஒன்று டைரக்ட் பண்ண அது தான் அதனால நான் பண்ணுறேன் ஓகே ரவி சொல்கிறேன் நான் ஓகே நான் கேட்குறேன் அப்படின்னு ஒரு எந்த விதமான ஒரு எஜிபேஷனும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து வாழ்க்கை பண்ணி அப்படியே ஆரம்பிச்சிருந்தோம் அவர் நானும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கோம் அப்போ அவர் நானும் டேரக்டர் ஃபுல்டர் காரியா இருக்கோம் ஒன்றும் பேசிக்க விட மாட்டாங்க நல்லா பண்ணுவாரா இது எதுவும் பேச அவர் இப்படி தலையாடுவார் நான் இப்படி தலையாடுவேன் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஒரு சிம்பிள் அது நல்லா போய்ட்டு நல்லா பண்ணுறாரு அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிள் ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர் நமக்கு தெரியும் ஸோ அவர் வந்த ஸ்கூல் அவருக்க பெரிய ஒரு ஸ்கூல் ஸோ அவருடைய நாலேஜ் டேரெக்ஷனுடைய நாலேஜ் என்னென்னு எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ அவர் இருக்கிறதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்தில் அண்டு அதே மாதிரி இன்னொரு டேரெக்டர் அருகர் சார் நானும் அவரும் வந்து சேர்ந்தது வந்து அடங்கும் வர படத்தில் வந்து சேர்ந்தோம் அப்போதுலேருந்து அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தொடர்ந்து நிறைய படங்கள் ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ஒரு ஜேர்னி இன்னும் கண்டினியூ ஆகணும்னு தான் நான் நான் எப்போவுமே ஆசைப்பட்றேன் ஏன்னா அவருடைய படம் வந்து ரொம்ப ரசித்து பார்த்தேன் நான் எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும் அந்த பாடல்கள் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் சார் இந்த மாதிரி இன்னும் பண்ணணும் சார் இல்லையா அப்படின்னு நான் உண்மை கேட்டுகிட்டே இருப்பேன் அவர் வந்து இன்றைக்கி பயங்கரமான ஒரு பிசி நடிகராக இருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் பண்ணணும் சார் உங்களை கூட நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும் ஸோ வெரி ஹாப்பி டு பி ஒர்க்கிங் வித் யூ அகேன் நிறையாது சார் அந்த செல்வா கேமராமேன் அவர் வந்து என்ன சொல்லுவோம் ஜன சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் அந்த பீன்ஸ் மாதிரி தான் டேரக்டரும் கேமராமேன் செல்வாவும் ப்ரோ ப்ரோ அப்படின்னாங்க அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சிங்கை பார்க்கவே முடியாது ஸோ நான் அப்போ நினச்சிக்கிட்டேன் நம்ம எதுவும் பெரிய டிஸ்டர்பே பண்ணக்கூடாது இந்த சிங்கை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இருக்கு சிங்கில் வந்து வேர்க் பண்ணிக்கலாம் செயல்படுத்துகிட்டேன் அண்டு அவங்களுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு ஏன்னா இதுதான் எதிர்பார்க்குறாங்க மற்ற ஒரு டைரெக்டருக்கும் டெக்னீஷியனுக்கும் இருக்கிற ஒரு காம்பினேஷன் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க செலவு அவருடைய மாநகரமும் திருமணம் அவ்வளோ நல்ல படங்கள் அவ்வளோ நல்ல புத்தகத்தை அவருடைய வர்க்ஸ் நாங்கள் எல்லோரும் பார்த்துருக்கோம் ஸோ அவர் இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டு பண்ணுறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அண்டு கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய வங்கி கொடுக்கும் மனு கொடுக்கும் அது நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும் அப்புறம் ஆண்டனி பாக்யராஜ் எல்லாரும் நல்லா நீங்கள் மீடியாலேருந்து எல்லாருமே வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல முடியும் இன்னும் நிறைய மேடைகளில் இன்னும் சிறந்த மேடைகளில் அவரை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கணும் அது மட்டும் என்னால் கண்டிப்பாக சொல்லணும் அந்த மாதிரி ஒரு ஆள் இப்போவே வந்து குச்சி கட்சி நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்புறம் வந்து இன்னும் அவர் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் தான் நான் கசப்படுறேன் அவர் சொன்ன மாதிரி நான் புது டேரெக்டர் கூட பண்ணுறேன் புது டைரெக்டர் கூட யூஸ் பண்ணுறேன் அது ஆகுது அவங்களுக்கு நல்ல பேர் வருது அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஒரு கருவியாக தான் இருக்கேன் நான் வந்து ஒரு ஒரு கார் மாதிரி தான் அவங்க தான் அதை வந்துட்டு ரைட் பண்ணுறது அந்த வந்து அவங்க எடுத்து செல்கிறது அவங்க தான் என்னை வந்து கூட்டி செலுத்தது அவங்க தான் ஸோ அவளை தான் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் தவிர அவங்களுடைய பர்டிகுலர்லி ஆண்டனி அவருடைய உழைப்பு திறமை நம்பிக்கை அவர்களுடைய டேலண்ட் இல்லாமல் இந்த சக்சஸ் கிடையவே கிடையாது அவருடைய முழு உழைப்பாக இன்றைக்கி வந்திருக்காரு அவர் சொந்த காலத்தில் இன்னும் வந்திருக்காரு அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் நிச்சயமாக இன்னும் நல்ல படங்கள் இன்னும் நிறைய பெரிய படங்கள் நல்ல ஹீரோஸ் கூட நல்ல டீம் கூட நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டு ஆசைப்படுறேன் அது கண்டிப்பாக நடக்கும் அதுக்கு அவங்க எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க இங்கே ஆட இருக்கிற பள்ளியவர்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமிலி மாதிரி தான் இந்த படம் வந்து வெறும் ஒரே இனம் தான் அந்த படம் நல்லா வரணும் வரணும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணோம் என்னை பற்றி எல்லோரும் சொல்லிட்டாங்க இருந்தாலும் நான் என்னை பற்றி கொஞ்சம் சந்திக்கிறேன் எங்கள் படத்தில் என்ன கொஞ்சம் நான் கஷ்டப்பட்டு நடிச்சுருக்கேன் அதை ரெண்டு கத்தான் போட்டு பண்ணியிருக்கேன் நிதந்த அதெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் ரெகுலர் நீங்கள் எல்லோரும் நீங்கள் நான் நம்புகிறேன் என்னான்னு ஸோ ஒரு படத்தில் வந்து எனக்கு ரெண்டு டைம் லைன்க்கான ஒரு டிஃப்ரென்ஸை காமிச்சாட வேண்டிய ஒரு கட்டாயம் கதை ஃபுட்டிங்காக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை பிரசன் கரை கட்டக்கூடிய ஒரு கதை ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டணும் இதுக்காக தான் அப்படி அப்படி பண்ணிருக்கேன் இது எனக்கு ஒரு புது அனுபவம் இந்த அனுபவத்தை நான் ரசித்து பண்ணியிருக்கேன் நீங்களும் ரசிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் இந்த படம் இந்த எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நான் நினைக்கிறேன் பிப்ரவரி பதினாறாம் தேதி தேர்தலில் ரிலீஸ் ஆகுது இது ஒரு ஃபேமிலி படம் தான் எமோஷன்ஸ் அடைந்திருக்கிற படம் தான் இது நான் நடுவில் நிறைய கொஞ்சம் ஆக்ஷன்ஸ் படம் எடுத்து போயிட்டேன் திருப்பி வந்துட்டேன் ஸோ ரொம்ப படம் நிச்சயமாக குடும்பங்களுக்கான படம் தான் இதில் ஒரு பியூட்டிஃபுல் எமோஷன் இருக்கு ஒரு பாத பக்தமான ஒரு பியூட்டிஃபுல் எமோஷன் இருக்கு அதுதான் இந்த படம் அதுதான் இந்த படம் இது நான் ரொம்ப ரசித்து பண்ணேன் அதனால் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆர்ட் நான் படம் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் யோகி யோகி பாபு வந்து நானும் அவரும் வந்து இவங்களும் மாதிரி தான் ஃபீன்ஸ் மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போ இருந்தாலும் ஒன்றா தான் இருக்கும் ஒன்றா தான் ஒரே ஃபேண்ட் தான் ஸோ இந்த மாதிரி தான் நானும் எல்லாரையும் வீட்டு விட்டுருவோம் நான் கண்டர் பேசணும் கேட்குறேன் ஸோ அந்த அளவில் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் அவர் வந்து ஒரே மாதிரி இருக்குது ஒரு வந்து அவர் இல்லாத சீட்ஸே இல்லை எனக்கு அவர் முடியாதான் ஆனால் அங்கே கதையை முடிய அப்படின்றது அதை தாண்டி அதில் மனிதன் நல்ல எண்ணம் கொண்டவர் அந்த இந்த படத்தில் பர்டிகுலராக அவருக்கு வந்து கோமாலி படம் மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ட்ராவல் இருக்குது எங்கள் ரெண்டு பேருடைய ட்ராவல் இருக்குது அது ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு ஆர்கானிக்காக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் அது ரொம்ப அழகாக எழுதியிருந்த டேரக்டர் ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் எங்களுக்கு எழுத்து காட்டி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அனுப்பமாக அவரும் ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காங்க நிச்சயமாக அவங்களுக்கு